உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது இல்லைனா சம்மர் டைமில் வந்து கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்க கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த சோம்பேறி சிக்கன் ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த பாத்திரத்தில் சோம்பேறி சிக்கன் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த பாத்திரத்தில் போடுறேன். 2 பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். ஒரு பெரிய தக்காளி பழம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறது போடுறேன். ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, 1 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தட்டி வச்சுருக்கேன், அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இப்போ உப்பு சேர்க்குறேன். கடைசியாக கருவேப்பிலை வந்து தூவுறேன். தூவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கையை வச்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். சிக்கனில் வந்து எல்லா மசாலாவும் நல்லா கோட்டாகணும். அதான நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியது தான். தண்ணி எதுவுமே சேர்க்காண்டாம். சிம்மில் வச்சு இடையில இடையில இதை வந்து கிளறி விடணும். சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். அதனால் அந்த தண்ணியே இந்த சோம்பேறி சிக்கனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிட்டு சிம்மில் வச்சே சமையல் பண்ணணும். இடையில இடையில கிளறி விடணும். ஒரு 3 நிமிஷம் ஆன உடனே 1 ஸ்பூன் பட்டர் போடுறேன். ஏன்னா நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அதனால் வந்து பாத்திரத்தில் அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால் சேர்க்குறேன். நீங்கள் வந்து பட்டர் வேண்டான்னா 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் வேகிறது வர நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சிக்கன் வெந்து மசாலாலாம் நல்லா சுண்டி வந்தோடனே இறக்கிற வேண்டியது தான். இப்போ மசாலாலாம் நல்லா சுண்டி வந்துட்டு சிக்கனும் வெந்துட்டு இறக்குறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூன் நல்ல மிளகு பொடி தூவணும். நல்ல மிளகு பொடி போட்ட பிறகு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு கலரு கலரிட்டு இறக்கிற வேண்டியது தான். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.